ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக 15.02.2024 வியாழக்கிழமை அன்று இரவு 7 மணியளவில் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை புற்றுநோய் அறுவை சிகிச்சை பிரிவு மற்றும் அவசர சிகிச்சை பிரிவிலுள்ள ஏழை எளிய மக்கள் ஆகியோர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி ஆகியவை சுமார் 105 நபர்களுக்கு ongarakudil ஆசான் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு என். சிதம்பரம் என்கின்ற ராஜா, திருமதி செல்வி, மகள் சி. இந்துமதி, மகன் சி. அஸ்வந்த் ராஜா அவர்களின் 6வது பிறந்த நாளை முன்னிட்டு வழங்கப்பட்டது. களக்காடு திரு இ. இளங்கோ, திருமதி வள்ளி, மகள் இஷா ஸ்ரீ, மகன் இஷாந்த், வள்ளி ட்ரேடர்ஸ், சென்னை. திரு Appar, DD office, health department, Tirunelveli மற்றும் குடும்பத்தினர், கிருஷ்ணபுரம், திருநெல்வேலி. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.